பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் மூணில் இருக்கிற பொதுத்தமிழ் கேள்விகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இரநூறு பொதுத்தமிழ் கேள்விகள் பார்க்க போகிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, நெய்தல் நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகைகள் யாவை அப்படின்னா மீன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, பண்டைய தமிழ் கலைஞர்கள் யாவர் அப்படின்னா கூத்தர், பாணர், விரலியர். நூற்றி ஐம்பத்தி மூணாவது கேள்வி, மலைபடு கடாமில் ஒளிரும் பூங்கொத்துகளுக்கு கூறப்பட்ட உவமை டேஸ் ஆகும்னா எரியும் நெருப்பு. நூற்றி ஐம்பத்தி நான்காவது கேள்வி, நோனா சிறுவின் வளம்படு நொந்தாள் மானா விரல்வெல் வைரியம் எனினே என்று யார் யாரிடம் கூறினார் அப்படின்னா நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தரிடம் கூறினார். நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, உறையூர் உள்ள மாவட்டம் டேஸ்னா திருச்சி. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கரங்கு இசை வளாவின் உறந்தை என்று குறிப்பிடும் நூல் டேஸ் அப்படின்னா அகநானூறு. நூற்றி ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி எழுதப்பட்டுள்ள நூல் டேஸ்னா கோபல்லபுரத்து மக்கள். நூற்றி ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, எப்போராட்டத்தினை பின்ம பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல்னா விடுதலை. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கோவிலுக்கு மணி அழகு, செய்யுளுக்கு அணி அழகு, இதில் பயின்று வந்துள்ள அணி யாதுன்னா இரட்டுற மொழிதல் அணி. நூற்றி அறுபதாவது கேள்வி, கலைச்சொல் அறிவோம். முதல்ல செவ்வி செவ்விலக்கியம் அப்படிங்கிறது கிளாசிக்கல் லிட்ரேச்சர். இரண்டாவது நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் அப்படின்னா ரீஜனல் லிட்ரேச்சர். நான்காவது நவீன இலக்கியம் அப்படின்னா மாடர்ன் லிட்ரேச்சர். ஐந்தாவது பண்டைய இலக்கியம் அப்படின்னா ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். ஆறாவது பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். ஏழாவது காப்பிய இலக்கியம் அப்படிங்கிறது எபிக் லிட்ரேச்சர். இந்த ஏழு வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள். நூற்றி அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, எய்துவர் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரித்தெழுதும் முறை எய்து கூட்டல் இவ்வு கூட்டல் அர். நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, புகுத்தி பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி பிரித்தெழுதும் முறை புகுத்து கூட்டல் ஈ. நூற்றி அறுபத்தி மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு. இதில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கான் பாருங்க. முதல் கேள்வி எய்துவர், இரண்டாவது கேள்வி எய்தா பழி, மூன்றாவது கேள்வி புகுத்தி, நான்காவது கேள்வி துய்ப்பதும். இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை பாருங்க. இன்னிசை அளபடை, வினையால் அணையும் பெயர், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், வினையச்சம். இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி எய்துவர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். இரண்டாவது கேள்வி எய்தா பழி அப்படிங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
மூன்றாவது கேள்வி புகுத்திங்கிறது வினையெச்சம். நான்காவது கேள்வி துய்ப்பதும் அப்படிங்கிறது இன்னிசை அளபடை. இதுக்கு ஆன்சர் ரெண்டு மூணு நாலு ஒன்று தான் அதுக்கு ஆன்சர். எய்துவர் வினையால் அணையும் பெயர், எய்தாப்பழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், புகுத்தி வினையெச்சம், துய்ப்பதும் அப்படிங்கிறது இன்னிசை அளபடை. நூற்றி அறுபத்தி நான்காவது கேள்வி, கீழ் காண்பனவற்றுள் பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாலு இணை கொடுத்துருக்கேன். முதல்ல ஏ பாருங்க, உயிரினும் மேலானது ஒழுக்கம். பி ஒழு ஒழுக்கமுடையவர் மேன்மை அடைவர். சி உண்மை பொருளை காண்பது அறிவு. டி உலகத்தோடு பொருந்தி வாழ கல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுடையவர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் பொருந்தாத இதை இணை எது அப்படின்னா ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. உலகத்தோடு பொருந்தி வாழ கல்லாதவர் அறிவுடையவர் அப்படிங்கிறது பொருந்தாதது, தவறு அப்படிங்கிறது. அப்போ மற்ற மூணு சரியாக பொருந்திருக்கு. அதை நம்ம இப்போ லேர்ன் பண்ணிக்கலாம். உயிரினும் மேலானது எது அப்படின்னா ஒழுக்கம். பி வந்து ஒழுக்கமுடையவர் யார் என்ன அடைவார் அப்படின்னா மேன்மை அடைவர். உண்மை பொருளை காண்பது வந்து பார்த்தீங்கன்னா அறிவார்ந்த செயல், அறிவு. ஸோ இதில் பொருந்தாத இணை உலகத்தோடு பொருந்தி வாழ கல்லாதவர் அறிவுடையவர் அப்படிங்கிறது தான் பொருந்தாத இணை. நூற்றி அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தாத இணையை வந்து தேர்ந்தெடுக்கணும். இதில் ஒரு நாலு இணை கொடுத்துருக்கேன். ஏ பாருங்க, அழிக்க வேண்டியவை எவை எவை அழிக்கணும்? ஆசை, சினம், அறியாமையை அழிக்கணும். பி பெரியோரை துணையாக்கி கொள்ளுதல் அப்படிங்கிறது பெரும்பேறு. சி நஞ்சை கொடுத்தாலும் உண்ணும் பண்பாளர் பிறர் நன்மையை கருதுபவர். டி ஆராயாத மன்னன் நாட்டின் வளத்தை பெருக்குவான். சரி, இதில் எது பொருந்தாத இணை அப்படின்னா ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. ஆராயாத மன்னன் நாட்டின் வளத்தை பெருக்குவான் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத இணை. அப்போ மற்ற மூன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பொருந்திருக்கு, அதை லேர்ன் பண்ணிக்கலாம். அழிக்க வேண்டியவை எது அப்படின்னா ஆசை, சினம், அறியாமையை நம்ம அழிக்க வேண்டும். ஆப்ஷன் பி பெரியோரை துணையாக்கி கொள்ளுதல் பெரும் பேறு. ஆப்ஷன் சி நஞ்சை கொடுத்தாலும் உண்ணும் பண்பாளர் யார் அப்படின்னா பிறர் நன்மையை கருதுபவர். இதில் பொருந்தாதது ஆராயாத மன்னன் நாட்டின் வளத்தை பெருக்குவான் அப்படிங்கிறது பொருந்தாதது, தவறானது அப்படின்னு அர்த்தம். நூற்றி அறுபத்தி ஆறாவது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகாவில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த நாலு கேள்வியை படிக்கிறேன் பாருங்க. முதல் கேள்வி மேன்மை, இரண்டாவது கேள்வி வெகுளி, மூன்றாவது கேள்வி மயக்கம், நான்காவது கேள்வி இன்மை. இந்த பக்கம் இருக்க ஆன்சரை பாருங்க. சினம், உயர்வு, வறுமை, அறியாமை. சரி, இப்போ நம்ம அந்த பொறுத்துக்காவை பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி மேன்மை அப்படிங்கிறது உயர்வு. இரண்டாவது கேள்வி வெகுளி சினம். மூன்றாவது கேள்வி மயக்கம் அறியாமை. நான்காவது கேள்வி இன்மை வறுமை. இதுக்கு ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் அதுக்கு ஆன்சர். மேன்மை உயர்வு, வெகுளி சினம், மயக்கம் அறியாமை, இன்மை வறுமை.
நூற்றி அறுபத்தி ஏழாவது கேள்வி, உயிரினும் மேலானதாக கருதி பாதுகாக்க வேண்டியது டேஸ் அப்படின்னா ஒழுக்கம். நூற்றி அறுபத்தி எட்டாவது கேள்வி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் என்பதில் அமைந்துள்ள நயம் டேஸ்னா எதுகை. நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பெரியாரை பேணி தமராக குழல், இதில் தமர் என்பதன் பொருள் டேஸ் அப்படின்னா துணை. நூற்றி எழுபதாவது கேள்வி, முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும், இதில் இன்மை என்பதன் பொருள் யாதுன்னா வறுமை. நூற்றி எழுபத்தி ஒன்றாவது கேள்வி பொறுத்துக. இதில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்கேன், அந்த நாலு கேள்வியும் பாருங்கள். முதல் கேள்வி ஒழுக்கம் உடைமை, இரண்டாவது கேள்வி மெய் உணர்தல், மூன்றாவது கேள்வி பெரியாரை துணைக்கோடல், நான்காவது கேள்வி கொடுங்கோன்மை. இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்கள். முப்பத்தி ஆறாவது அதிகாரம், பதினாலாவது அதிகாரம், ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம், நாற்பத்தைந்தாவது அதிகாரம். சரி, இப்போ நம்ம இந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி ஒழுக்கம் உடைமை அப்படிங்கிறது பதினாலாவது அதிகாரம். இரண்டாவது கேள்வி மெய் உணர்தல்ங்கிறது முப்பத்தி ஆறாவது அதிகாரம். மூன்றாவது கேள்வி பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம். நான்காவது கேள்வி கொடுங்கோன்மை அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம். இதுக்கு ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணு அதுக்கு ஆன்சர். ஒழுக்கமுடைமை பதினாலாவது அதிகாரம், மெய் உணர்தல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம், பெரியாரை துணைக்கோடல் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம், கொடுங்கோன்மை ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம். நூற்றி எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, விருந்தே புதுமை என்று கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். நூற்று எழுபத்தி மூன்றாவது கேள்வி, மோப்ப கொலையும் அனிச்சம் என்று கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர். நூற்று எழுபத்தி நான்காவது கேள்வி, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். நூற்று எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறியவர் யாருன்னா இளங்கோவடிகள். நூற்று எழுபத்தி ஆறாவது கேள்வி, விருந்தே புதுமை என்பது யாருடைய நூல் அப்படின்னா தொல்காப்பியர். நூற்று எழுபத்தி ஏழாவது கேள்வி, இல்லறவியல் என்பது யாருடைய நூல்னா திருவள்ளுவர். நூற்று எழுபத்தி எட்டாவது கேள்வி, சிலப்பதிகாரம் என்பது யாருடைய நூல்னா இளங்கோவடிகள். நூற்று எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, கலிங்கத்து பரணி என்பது யாருடைய நூல்னா செயங்கொண்டார். நூற்று எண்பதாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன் அப்படின்னு அர்த்தம். வட்டார வழக்கு சொல் பார்க்க போகிறோம். வரத்துக்காரன்னா புதியவன். நூற்று எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் சடைத்து புளித்து அப்படின்னா சலிப்பு. நூற்று எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் அழுக்கம்னா அழுத்தம். நூற்று எண்பத்தி மூன்றாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் தொலைவாட்டையில் அப்படின்னா தொலைவில். நூற்று எண்பத்தி நான்காவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி. நூற்று எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் பதனம் அப்படின்னா கவனமாக. நூற்று எண்பத்தி ஆறாவது கேள்வி, வட்டார வழக்கு சொல் நீத்துப்பாகம் அப்படிங்கிறது மேல்கஞ்சி.
நூற்றி எண்பத்தி ஏழாவது கேள்வி, வட்டார வழக்குச்சொல் மகுழி அப்படிங்கிறது சோற்றுக்கஞ்சி. நூற்றி எண்பத்தி எட்டாவது கேள்வி, சேர்ந்த இலக்கண குறிப்பு. சேர்ந்த அப்படின்ற சொல்லுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்கேன், பெயரெச்சம். நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூறி இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வினையெச்சம். நூற்றி தொண்ணூத்தா தொண்ணூறாவது கேள்வி, புக்கு இதனுடைய இலக்கண குறிப்பு வினையெச்சம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, கழியி இதோட இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. நூற்று தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, இரடி என்னும் சொல்லின் பொருள் யாதுனா திணை. நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, அழ்கி என்னும் சொல்லின் பொருள் யாதுனா தங்கி. நூற்றி தொண்ணூற்றி நாலாவது கேள்வி, படுகர் என்னும் சொல்லின் பொருள் யாதுனா பள்ளம். நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, வேவை என்னும் சொல்லின் பொருள் யாதுனா வெந்து. நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, அசையி இலக்கண குறிப்பு என்னன்னா சொல்லிசை அளபடை. நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, பருவுக் இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா செய்யுளிசை அளபடை. நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, எய்தி இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னா வினையெச்சம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, பொழிந்த இதனுடைய இலக்கண குறிப்பு பெயரெச்சம். இருநூறாவது கேள்வி, கண்ணே கண்ணுறங்கு என்பது டேஸ் தொடர்னா விழித்தொடர். இந்த வீடியோவில் நம்ம நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வியிலிருந்து இருநூறு கேள்விகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம இருநூறு கேள்விகளுக்கு மேலே பார்க்க போகிறோம்.